அனைவருக்கும் வணக்கம். ரத சப்தமி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வருது. இந்த நாளில் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம், என்னென்ன தான தர்மங்கள் கொடுக்கலாம், அதனுடைய பலன்கள் என்ன, நெய்வேத்தியம் என்ன, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண இருக்கேன். அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வந்து சரஸ்வதி எந்திரம் மந்திரம்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் மந்திரம் சரியாக தெரியலை அப்படின்னு ரக்ஷிதா ஸ்ரீயா சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அந்த ஸ்லோகத்தை நான் வந்து ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து பலன் பெறுங்க. ரத சப்தமி அன்னைக்கு முக்கியமாக போடக்கூடிய கோலம் பார்த்திங்கன்னா தேர்கோலம் தான். தை பொங்கல் அன்னைக்கு தேர்கோலம் நான் வெளியில் போட்டிருந்தேன். அதுவும் சிம்பிளான கோலம் தான். அது போட முடிஞ்சவங்க அதை போட்டுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இப்போ நான் வந்து இந்த கோலத்தை வந்து நான் போடுறேன், தேர்கோலம். இதுவும் வந்து ரொம்ப எளிமையான கோலம் தான். இதை பார்த்து இதை கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எங்கே போடணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ ரத சப்தமி அப்படின்னா உத்தராயண காலத்தில் வரும் முதல் சப்தமி வந்து ரத சப்தமி. இது சூரிய ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. ரத சப்தமி அன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வந்து சூரியன் வந்து உலகை சுற்றி வர்றனால 7வது திதியான சப்தமியில் சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதம் வந்து இருக்கிறோம். ரத சப்தமி அன்னைக்கு 7 எருக்கம் இலையை வந்து எடுத்துக்கோங்க. எருக்கம் இலை தலையில் 1, கண்களில் 2, தோள் பட்டையில் 2, காலில் 2 நம்ம வச்சுக்கணும். அதில் ஆண்கள் வந்து என்ன பண்ணலான்னா, தலையில் 1 வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதோட அட்சதை வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா தலையில் வச்சுருக்கிற இலையோட மஞ்சள் பொடி, அட்சதை இது ரெண்டையுமே வச்சு நீங்கள் குளிக்கணும். காலையில் 6 to 7:30 குளிச்சிருங்க. இந்த மாதிரி குளிக்கிறது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் நமக்கு கொடுக்கும். ரத சப்தமி நாளில் செய்யக்கூடிய தர்மத்துக்கு பல மடங்கு புண்ணியம் வந்து இருக்குது. இந்த நாளில் தொடங்குற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இந்த விரதத்தை நம்ம வந்து அனுஷ்டிக்கிறனால 7 ஜென்ம பாவம் வந்து விலகுது. சூரிய ரத கோலத்தை வீட்டு வாசலுக்கு வெளியில் கிழக்கு பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. வீட்டு வாசலில் இடம் இல்லை அப்படின்றவங்க வந்து பூஜை அறையில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் போட்டு செந்நிற மலர் வந்து நீங்கள் வந்து சூரிய பகவானுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஆதித்ய இருதயம் படிக்கிறது பாவங்களை போக்கும், புண்ணியத்தை தரும். அது தவிர சூரிய ஸ்லோகம் உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் அதை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், கோதுமை ரவா பாயாசம், உளுந்த வடை, கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள் இதை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக பண்ணலாம். பசுமாட்டிற்கு கோதுமை கலந்த உணவை வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சந்ததி வந்து சிறப்பாக இருக்கும். வந்து தலைத்து ஓங்கும். தொழில் தடையின்றி நடக்கும். லாபம் உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். அன்னைக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் வந்து 100 மடங்கு புண்ணியத்தை வந்து சேர்க்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய தானம் சூரிய பகவான் ரத தேரில் ஏறி அதை எடுத்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொடுக்குறாங்களாம். அதனால் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு வந்து பெற்றுத்தரும். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு ரத சப்தமி அன்னைக்கு அழகாக நீங்கள் கோலம் போட்டு நான் சொன்ன மாதிரி சூரிய வழிபாடு செய்யுங்க. பச்சரிசி மாவால் நீங்கள் வந்து தேர்கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் செம்மண் வந்து எடுத்து அதையும் வந்து நீங்கள் போடுங்க. கலர் பொடி இருந்தால் அந்த கலர் பொடியையும் நீங்கள் போட்டு நீங்கள் எப்படிலாம் வந்து சூரிய பகவானை அலங்காரம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி கீழே வந்து சக்கரம் போட்டு சூப்பராக வந்து உங்களுடைய ரத சப்தமியை வந்து சிறப்பாக செய்யுங்க. உங்களுக்கு எல்லா வளங்களும் கடவுள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் அதையும் வந்து கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறேன். அது இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.